Time out Sivanjipuram. Bharatham Pavoor Chathiram பத்து வெற்றி புள்ளிகளையும் நியூ டைட்டானிக் இரண்டு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது. புள்ளிகளின் வித்தியாசமோ எட்டு. பாரதம் பத்து வெற்றி புள்ளிகளும் நியூ டைட்டானிக் இரண்டு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது. புள்ளிகளின் வித்தியாசமோ எட்டு. புள்ளிகளின் வித்தியாசமோ ஐந்து.
ராமகுமார் நினைவாக கரமனூர் ரோஜா கூட்டம் கபடியும் இமயம் பிளஸ் கிளப் கிளப் கோபாலநல்லூர் மாபெரும் சின்ன கபடி போட்டி.
என பாரதம் பத்து வெற்றி புள்ளிகளையும் நியூ டைட்டானிக் ஐந்து வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது.
இந்த கபடி போட்டிக்கு முதல் பரிசு வழங்குவர்
புள்ளிகளின் வித்தியாசமோ ஐந்து.
திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தென்காசி தெற்கு மாவட்ட சேவகர் ஜெயபாலன் அவர்கள்.
Down.
முதலாவது பரிசு பதினேழாயிரத்தி பதினேழாயிரம்.
Third raid முத்துசேரனுக்கு third raid do
இரண்டாவது பரிசு
Third raid
or die.
Union chairman Priya வழங்கும் கீழப்பா துரைராஜ் தலைவர் V M Rajan இரண்டாவது பரிசு.
New Titanic அணியினருக்கு தேர்ட் ரைட். என்ன third raid New Titanic.
பொதியீஸ்வர் உரிமையாளர் டி சரவணன் குளத்துக்கடவு மூன்றாவது பரிசு.
Rob line number ஸ்டெடியா இருக்கணே. என்ன லைன் நம்பர் பாரதம் பத்து வெற்றி புள்ளிகளையும்
கையெழுத்து சிவராம் எம் இளையராஜா ஏழாவது பரிசு.
ஃப்ரீ ஏன்னா பாரதம் பத்து வெற்றி புள்ளிகளும் நியூ டைட்டானிக் பதினோரு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளது.
எட்டாவது பரிசு ரெண்டாயிரம் மாதவன் பென்ஸ்டோர் வழங்கும்.
புள்ளிகளின் வித்தியாசமோ ஒன்று. Time out.
இந்த
Third raid Bharatham Pavoor Chathiram. Third raid third raid Bharatham. ஒரு வெற்றி புள்ளி. Third raid third raid ஒரு வெற்றி புள்ளி பாரதம் பாவூர் சத்திரம். பாரதம் பன்னெண்டு வெற்றி புள்ளிகளும் ஒன்று.
One point for Muthusaviyan.
Line number steady Vinod Dubai. Number வந்து தூங்காதீங்க.
பதினைந்து வெற்றி புள்ளிகளும் நியூ டைட்டானிக் பதிமூன்று வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது. புள்ளியின் வித்தியாசமோ இரண்டு. பத்திடா பாண்டி என இசக்கி பாண்டி பையங்க டீ கேட்காங்கண்ணே. ஏன்னா பத்திடா பாண்டி
பி கிரவுண்ட்ல இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே சிவந்தியின் தாமரை கிருஷ்ணாபுரம் ஏபிஎம் ஐயனூர் பி கிரவுண்ட்ல. சி கிரவுண்ட்ல இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே அசத்தல் பெத்தனார்பட்டி வட்டாலூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் வட்டாலூர்.
லைன் நம்பர் சரியா இருக்குண்ணே. பாரதம் இரண்டு அணிகளும் சமநிலை பதினெட்டு பதினெட்டு. இரண்டு அணிகளும் சமநிலையில் உள்ளது. எனவே சீக்கிரம் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே அசத்தல் பெத்தனார்பட்டி வட்டாலூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் வட்டாலூர் தங்களது அணியினை தயார்படுத்திக் கொள்ளுங்கள்.
Third right. முத்துசிவனுக்கு third right. Do or die. Third right.
B கிரவுண்ட்ல இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே சிவந்தியின் தாமரை
பதினெட்டு பதினெட்டு இரண்டு அணிகளும் சமநிலையில் உள்ளது.
கிருஷ்ணாபுரம் ஏபிஎம் ஐயனூர் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். சி கிரவுண்ட்ல இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே அசத்தல் பெத்தனார்பட்டி வட்டாலூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் வட்டாலூர் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும்.
தேர்ட் ரைட் நியூ டைட்டானிக் ஒரு வெற்றி புள்ளி பாவூர் பாவூர்
அந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே பி கிரவுண்ட்ல பூவை சிட்டி பூபாலசமுத்திரம் இளம்புயல் வீரர் ஐந்தாவது கிளை தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும்.
என்ன third raid New Titanic third raid
B கிரவுண்ட்ல ரெண்டாவது ஆட்டமா பூவை சிட்டி பூபாலசமுத்திரம் இளம்புயல் வீரர் ஐந்தாவது கிளை தங்களை தயார்படுத்தி கிரவுண்ட் பக்கத்தில் வந்துருக்காங்க.
line number ஸ்டெடியா இருக்கணே. ஒரு வெற்றி புள்ளி பாரதம் பாவூர் சத்திரம்.
அடுத்த கட்டில
பாவூர் சத்திரம் இருபது வெற்றி புள்ளிகளும் நியூ டைட்டானிக் பதினெட்டு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளது. லைன் நம்பர் ஸ்டெடினே.
சி கிரவுண்ட்ல அஸ்தல் நூத்தி கருப்பல கறிக்கடவு மனிதக்கடவு பூலாங்குளம்.
ஒரு வெற்றி புள்ளிகள் பாரதம். ஒரு வெற்றி புள்ளி நியூ டைட்டானிக்.
One point one right. குருமலவரனுக்கு third right. Do or die.
Bharatham Pavoor Chathiram இருபத்தைந்து வெற்றி புள்ளிகளும்.
Third right.
Time out for New Titanic. Bharatham Pavoor Chathiram இருபத்தி ஐந்து வெற்றி புள்ளிகளும் நியூ டைட்டானிக் இருபது வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளது. புள்ளிகளின் வித்தியாசமோ ஐந்து.
Each one point.
வெற்றி புள்ளி பாரதம் பாவூர் சத்திரம். பாரதம் இருபத்தி ஏழு, நியூ டைட்டானிக் இருபது. புள்ளிகளின் வித்தியாசம் ஏழு.
அண்ணே லைன் நம்பர் ஸ்டடியாக இருந்துக்கோங்க. அண்ணே அசத்தல் பத்தனார்பட்டி வட்டாளூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் வட்டாளூர் கிரவுண்டுக்கு வந்துருங்கண்ணே. மேட்ச் முடிய போகுது. அண்ணே அசத்தல் பத்தனார்பட்டி வட்டாளூர் ஸ்போர்ட்ஸ்.
Third or tie.
அண்ணே லைன் நம்பர் Steady. அசத்தல் ஒரு வெற்றி புள்ளிகள்.
சமநிலை.
அசத்தல் அணியினருக்கு மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. அசத்தல் நான்கு வெற்றி புள்ளிகளும் வட்டாளூர் ஒரு வெற்றி புள்ளிகளையும். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி அசத்தல் பெற்றாளர்பட்டி. One plus two three point.
தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும்.
Rojakoottam V Imayam friends club தங்களது அணியினை தயார்படுத்திக் கொள்ளுங்கள்.
B கிரவுண்ட்ல இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ரோஜாபுரம் பட்டி இமயம் பிரெண்ட்ஸ் கிளப் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். பி கிரவுண்ட்ல இந்த ஆட்டம் முடிந்த மறுகணம் திருநீ தாமரை கிருஷ்ணாபுரம் ஏபிஎம் அய்யனூர் தங்களை தயார்படுத்திக் கொள்ளவும்.
Two or tie.
Ground சீல இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே கேஎஸ்ஆர் கரிசலூர் மதுரை கணவன் பூலாங்குளம் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்க. கிரவுண்ட் சீல இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே
Two or tie.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே செல்வியின் தாமரை கிருஷ்ணாபுரம் ஏபிஎம் அய்யனூர் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். அதனைத் தொடர்ந்து பூவல் சிட்டி பூபால சமுத்திரம் இலக்கிய
குருணருக்கு தேர்ட் ரைட்.
அசத்தல் பதினைந்து, வட்டாளூர் நான்கு.
Last five minutes of play. Last ஐந்து நிமிட ஆட்டம்.
கிரவுண்டு பில கடைசி அஞ்சு நிமிட ஆட்டம். அடுத்த அணி அடுத்து ஆடக்கூடிய சிவலிங்கம் காம்ப்ளெக்ஸ் கிருஷ்ணாபுரம் ஏபிஎம் மையனூர் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்க.
பின்னாடி.
இருபத்தி மூணு, வட்டாளூர் பத்து.
குறும்பை பத்தொன்பது, முல்லை கிங்ஸ் பத்தொன்பது.
எல்லாம் எதில் கொண்டு நட்ட? ஏன் கம்பு இப்போ அது ரைட்டு தான். எதில் கொண்டு வைக்கணும்? சரி ரைட்டு. சரி, எதாவது ரெடி பண்ணி கொண்டு வா. நாங்கள் மேட்ச் எல்லாம் நடத்திட்டு இருக்கோம் பற்றியா? எங்களை ஒருத்தர் நம்மளுக்கு ஒரு பக்கமும் வர முடியாது. அதான் பார்த்தேன். சரி, நீ கொண்டு வா, நம்ம பார்த்துக்கிடுவோம். ஆ சரி சரி சரி.
ஏ கேஎஸ்ஆர் கருப்பலூர் மஞ்சள் வாங்க. கேஎஸ்ஆர் கருப்பலூர் அண்ணன் வேலை போடுவாங்க.
One play.